திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 4. அவர் வழிபட்ட 280வது திருத்தலம் திருப்பருப்பதம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். தற்பொழுது ஆந்திர மாநிலத்திலே மல்லிகார்ஜுனம் என்றும் ஸ்ரீசைலம் என்றும் வழங்கப்படுகின்றது இத்திருக்கோயில். ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயில் என்று 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக சொல்லப்படுகின்ற இத்திருத்தலத்திற்கு ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் உள்ள நந்தியால் மாவட்டத்தில் இத்தலம் அமைந்திருக்கின்றது. நந்திதேவர் தவம் செய்து இறைவனை சுமக்கும் ஆற்றல் பெற்றார் என்பது இங்கே உள்ள தொன் நம்பிக்கை. ஸ்ரீசைலம் என்று சொல்லக்கூடிய அற்புத திருத்தலத்தினுடைய சுவாமி பெயர் மல்லிகார்ஜுனர், ஸ்ரீசைலநாதர், சீர்பற்பதநாதர் என்பதாகும். அம்மை பிரம்மராம்பாள் பருப்பநாயகி. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக பிரம்மராம்பாள் விளங்குகின்றாள். தல விருட்சம் மருதமரம். இந்த மருத மரத்தை மல்லிகார்ஜுனம் போலவே திரு இடைமருதூர் என்றும் திரு புடைமருதூர் என்றும் தமிழகத்திலே 2 தலங்கள் இருக்கின்றன. இங்கே கிருஷ்ணா நதியினுடைய கரையிலே இத்தலம் விளங்கினாலும் ஒரு கிளை நதியாக பாலா நதி என்ற ஒரு நதியினுடைய கரையிலே இந்த திருத்தலம் அமைந்திருப்பது சிறப்பு. அற்புதமான இந்த திருத்தலத்தோடு நம்முடைய இந்தியாவினுடைய பல ஆன்மீக தொடர்புகள் உள்ளன. ஆதிசங்கரர் இங்கு வந்துதான் சிவானந்த லகரி என்ற சமஸ்கிருத நூலை எழுதியதாக சொல்லப்படுகின்றது. மிகவும் புகழ்பெற்ற திருக்கோயில் உள்ள அம்மை பிரம்மராம்பிகை அளித்த வாள் வீர சிவாஜிக்கு வெற்றியை தந்ததாகவும் அந்த வாள் இன்றளவும் பாதுகாக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் அருளிய தேவாரம், பண் வியாழக்குறிஞ்சி. சுடுமணியுமிழ் நாகம் சூழ்தர அரை கசைதான், சுடுமணி உமிழ் நாகம் சூழ்தர அரை கசைதான், இடுமணி எழிலானே ஏரலன் எருதேறி விடமணி மிடருடையான் மேவிய நெடுங்கோட்டு படுமணி விடு சுடரார் பருப்பதம் பரவுதுமே, பருப்பதம் பரவுதுமே.
சீர்கழு சிறப்போவ செய்தவ நெறி வேண்டில் ஏர்கழு மட நெஞ்சே இரண்டுற மனம் வையேல் கார்கழு நறுங்குன்றை கடவுளதிடம் வகையால் பார்கழு புகழோவ பருப்பதம் பரவுதுமே பருப்பதம் பதவுமே. வெண்சென்னல் விளைகழனி விழவொழி கழுமலத்தான் பண்சல பல பாடல் இசைமுரல் பருப்பதத்தை நன் சொல்லினார் பரவு ஞானசம்பந்தன் நல்ல ஒள் சொல்லின் இவை மாலை உருவென தவமாமே. ஒன் சொல்லின் இவை மாலை உருவென தவமாமே. திருச்சிற்றம்பலம்.